திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. தனது மகனை அழைத்து மூன்று அறிவுரைகளை கூறினார் அனுபவக் கல்வி கற்றுத் தேர்ந்த தந்தை ஒருவர். இந்த மூன்றையும் உனது வாழ்க்கையில் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்றார். அதாவது, சிறந்த உணவை மட்டுமே நீ தினமும் உட்கொள்ள வேண்டும், மிகவும் வசதியான படுக்கையில்தான் நீ தினமும் உறங்க வேண்டும், சிறந்ததொரு வீட்டில்தான் நீ வசிக்க வேண்டும் என்பதாகும். இதை கேட்ட மகன், நாம் ஏழை என்று தெரிந்தும் இவற்றையெல்லாம் நான் எப்படி கடைபிடிக்க முடியும் என்றான். அதற்கு தந்தை சொன்ன பதில், நீ உண்மையிலேயே பசியுடன் இருக்கும் பொழுது மட்டுமே சாப்பிட்டால் நீ மிகவும் சுவையான உணவை சாப்பிடுவதை உணர்வாய் என்றார். நீ கடினமாகவும் நேர்மையாகவும் உழைத்து சோர்வாக தூங்கச் சென்றால் நீ மிகவும் வசதியான நிம்மதியான படுக்கையில் தூங்குவாய். நீ மக்களிடம் பழகும்போது கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடந்து கொண்டால் அவர்களின் இதயங்களில் நீ வசிப்பாய். அதுவே சிறந்த வீட்டில் நீ குடியிருப்பதை உறுதிப்படுத்தும் என்றார். அந்த தந்தையின் வாயிலிருந்து உதிர்ந்தது எல்லாமே ஞானத்தின் வெளிப்பாடுகள் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது Alagammai Swaminathan. Happy morning.